ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி படத்தை நாங்க பார்க்க போறோம். படத்தோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த சோல். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஜோ காட்லர் அப்படின்றவருக்கு ஜாஸ் மியூசிக் அப்படின்னாக்கா உயிர். ஆனா இவரால ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரியான மியூசிக் டீச்சரா தான் வாழ்க்கையை ஓட்ட முடியுது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரின்சிபல் அந்த இடத்துக்கு வந்துட்டு உங்களை நாங்க பெர்மனன்ட் ஆக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சர்ப்ரைஸா சொல்லுவாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா தோரத்தியனோட பேண்ட்ல வந்து வாசிக்கணும் அப்படின்றது தான் ஒரு விதமான லட்சியமா இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாம இவங்க அம்மாவை பார்க்க வராரு ஜோ. அப்பன்னு பார்த்து லைஃப்ல நீ செட்டில் ஆகணும் அப்படின்னாக்கா இந்த ஒரு வேலைக்கு வந்து நீ ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி அம்மா சொல்ல, இதனால ஜோவுமே வந்து அரமனசோட சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கும் போது இவரோட பழைய ஸ்டூடெண்டான கர்லி கிட்ட இருந்து நம்ம ஹீரோக்கு கால் வருது. அவர் வந்து தோரத்தினோட பேண்ட்ல வந்து வாசிக்கிறதாகவும் அண்ட் ஒரு பியானிஸ்ட் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை நான் சஜஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்ற அவர் சொல்ல, ஸோ இதெல்லாம் கேட்டு தலைக்கால் புரியாம அந்த இடத்துக்கு வந்துட்டு நல்லபடியா பர்ஃபார்ம் பண்ணி சான்ஸை உபயோகப்படுத்திக்கிட்டு தோரத்தியனை வந்து இம்ப்ரெஸ் பண்றாப்புல ஜோ. ஸோ அப்பன்னு பார்த்து இவரோட திறமையை பார்த்து ரொம்ப பாராட்டுன நம்ம தோரத்தி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்க எங்க இருந்தீங்க, இனிமே நீங்க தான் எங்களோட பியானிஸ்ட், ஸோ உடனடியா நல்லபடியா ஒரு கோச் போட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதனால அளவுக்கு அதிகமா ஏற்பட்ட சந்தோஷத்தால முன்னாடி என்ன இருக்கு எது இருக்குன்னு கூட பார்க்காம போன் பேசிக்கிட்டே வந்த நம்ம ஜோ டிரைனேஜ் ஓபன் ஆயிருக்கிறது தெரியாம அதுக்குள்ள விழுறாரு. அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் பயபுல இப்போ ஒரு ப்ளூ கலர்ல ஒரு குட்டி ஜீவனா மாறி அதுக்குள்ள விழுந்துறாரு. அவனா எங்க இருக்கேன், இது என்ன இடம் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கவங்க கிட்ட இப்ப இவர் கேட்க, தம்பி இது வந்து கிரேட் மியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பர் உலகத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழி இது, நீ செத்து போயிட்டப்பா, இதை நம்புப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு காண்டான இவருமே வந்து டே இன்னைக்கு தானே எனக்கு ப்ரோக்ராம், நான் சாகக்கூடாதுடா டே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அங்க வரக்கூடிய எல்லா உருவத்தையும் வந்து தள்ளி விட்டுட்டு ஒரு பிளாக் கலர் ஸ்கிரீன் மாதிரி இருக்குங்க, அது வழியா இவர் வந்து கீழே விழ பார்த்தா இப்ப இந்த நபர் வந்து வேறொரு உலகத்துக்கு வந்து கீழே விழுந்துடுறாரு. அங்க பாத்தீங்கன்னா இதே உருவத்துல இருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்க வந்து அங்க அங்கேயும் இங்கேயும் சுத்தி அங்கேயும் இங்கேயும் சொல்லி சுத்திட்டு இருக்க, இதெல்லாம் பாக்குற நம்ம ஜோவுமே இது சொர்க்கமா நரகமா அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம பேந்த பேந்த பாத்துட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து அங்க போர்ட் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு டீச்சர் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து கிரேட் பிஃபோர் உலகம்பா, இங்கதான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆத்மாக்கு என்னென்ன குணாதிசயங்கள்லாம் பிடிக்குதோ அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்க பூமிக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஜெரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டீச்சர் வந்து விளக்குவாரு. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா பூமிக்கு போகக்கூடிய போர்ட்டல்ல வந்து நம்ம ஜோ கிட்ட காட்ட, இதை பார்த்து சந்தோஷமான நம்ம ஜோவுமே அது வழியா போயிட்டு பூமியில குதிக்க பார்த்தா பயபல நாடானா மறுபடியும் மேல இருந்து கீழே வந்து இதயத்துல வந்து லேண்ட் ஆகுறாரு. ஐயோ நான் இங்க வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர் புலம்பும் போது, சரி ஓகே பிரச்சனை இல்ல, நீங்க வேணா கிரேட் பியாண்டுக்கு போறீங்களா அப்படின்ற மாதிரி ஜெரி கேட்கும் போது, இல்ல அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஆத்மாக்களுக்கு வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களா வர அறிவார்ந்த ஆத்மாக்கள் கூட நம்ம ஜோ வந்து மிங்கிள் ஆயிடுறாரு. அப்பன்னு பார்த்து அங்க சித்திரகுப்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற டெரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து லிஸ்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சோல் மட்டும் கணக்குல வராம எஸ்கேப் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சு கிரேட் பிஃபோருக்கு வந்து ஜெரி கிட்ட இதை பத்தி சொல்ல, ஏன்பா நீ தான் கணக்குல புலியாச்சு, நீயே கண்டுபிடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே சொல்ல, சோ இதனால கடுப்பான டெரியுமே வந்து ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு செக்ஷனுக்கு வந்து பயங்கரமா சர்ச் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வேறொரு நபரோட யூசர் நேம்ல கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிற நம்ம ஜோவுமே இந்த குழந்தையா இருக்கிற ஆத்மாக்கள் எல்லாத்துக்குமே வந்து பல குணாதிசயம் இருந்தாலுமே ஒரு ஸ்பார்க் உண்டானா மட்டும்தான் பூமியில வந்து குழந்தை பிறக்க முடியும் அப்படிங்கறதால சோ அதை உண்டாக்க நீங்க வாழ்க்கையில சந்திச்ச அந்த விஷயங்களை பத்தி சொல்லி இவங்களை நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி விளக்குறாங்க. சோ இதெல்லாம் நோட் பண்ற ஜோவுமே இந்த கான்செப்டை வச்சு நம்ம பூமிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் இவங்களுமே வந்து ஒரு ஒரு மென்டரா கூப்பிட்டு ஸ்பார்க் உருவாக்கத்துக்கு அனுப்பி வைக்க டாக்டர் போர்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேம்ல இருக்கக்கூடிய நம்ம ஜோவை கூப்பிட்டதுமே அவரை வந்து நம்பர் 22 இருக்கக்கூடிய ஆத்மாக்கு ஸ்பார்க் உருவாக்கத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா நம்பர் 22 இருக்கக்கூடிய ஜீவன் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பலாயிரம் வருஷமா நான் பூமிக்கே போக கூடாது, அதுலயும் மனுஷனா பிறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இதே இடத்துல அடமுடிச்சு இருக்குதுங்க. அப்படிப்பட்ட ஆத்மா தான் நம்பர் 22. சோ அப்படியே கட் பண்ணாக்க இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமுக்கு போக அங்க பாத்தீங்கன்னா டாக்டர் போர்கன்ஸோட சாதனைகள் எல்லாமே வந்து அங்க காட்சிகளா இருக்க, ஐயோ இது என்னோட சாதனைகள் கிடையாது, நான் வந்து மென்டரே கிடையாது அப்படின்ற மாதிரி ஜோ சொல்ல, இதை கேட்கிற நம்பர் 22மே வந்து அடிங்க யாரை ஏமாத்த பாக்குற, இப்படி சொன்னாக்கா நான் நம்பிடுவேனா அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஐயோ நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ வந்து புலம்புனதும் அங்க இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின்ல வந்து நம்ம ஜோ கை வச்ச உடனே இவரோட பயோடேட்டா எல்லாமே வருதுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ண நம்ம 22மே வந்து பரவாயில்லப்பா எல்லாருக்கும் விபத்து கஷ்டம் வந்துட்டு போல அப்படின்ற மாதிரி நம்ம ஜோவை கலாய்க்க அவர் அப்பா கூட்டிட்டு போன ஜாஸ் கான்செப்டை காமிச்சு இதுதான் என்னோட ஸ்பார்க் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்திச்ச அந்த ஒரு இடையூறுகளை காட்டினதும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்திருக்க அப்படின்னு சொல்லி உணர்ந்து இப்ப கடைசியில கோமா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய மெமரியை பார்த்து என்னால இது ஒத்துக்க முடியல, இத்தனை நாள் நான் எப்படி வேணா வாழ்ந்திருக்கலாம், ஆனா இப்ப எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை வந்து நான் தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லி 22ஓட பேட்சை கேட்டதும் இதுக்கு நம்ம 22மே வந்து இந்தாப்பா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி தர, ஆனா அது வந்து ஸ்பார்க் உண்டாகாத பேட்ச் அப்படின்றதால என்னதான் பண்ணாலுமே அது திரும்ப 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 நம்ம 22 கிட்டே வந்தது. அதை நான் வந்து எத்த பாசா மாத்தினா நீ எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லி ஜோ கேட்க, இதே கேட்கிற நம்ம 22மே வந்து எனக்கு இந்த டீல் ஓகே தான்ப்பா, பட் என்ன ஒண்ணு இந்த ஸ்பார்க் வர்றதுதான் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிவா என்னோட ஸ்பார்க் வந்து பியானோல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ காட்டினதும் இதெல்லாம் பாக்குற நம்ம 22மே வந்து யோ எனக்குலாம் இந்த மாதிரி மியூசிக்ல இன்ட்ரெஸ்டே இல்லையா அப்படின்ற மாதிரி விரக்தியா சொல்ல, சரிவா நம்ம வந்து ஹால் ஆஃப் எவ்ரி திங் அப்படின்ற இடத்துக்கு வந்து நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி ஜோ கூட்டிட்டு போகும்போது நிறைய சோல்ஸ் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து செவுத்துல மோதினதும் அதுங்க மேல அந்த செவுரு விழுறதை பார்த்து பதறி போன நம்ம ஜோவுமே அட இங்க ஒன்னும் ஆகாதுப்பா, நசுகிற வேலையில இருந்து நாசமாகிற வேலை வரைக்கும் எல்லாத்தையும் வந்து அந்த பாவப்பட்ட பூமியில தான் பண்ணுவானுங்க, ஆனா நீ வாயா போலாம் அப்படின்ற மாதிரி தத்துவமா பேசுது நம்ம 22. சோ அப்படியே கட் பண்ணாக்கா அந்த ஹாலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட வேலைகளை ஒரு ஒரு ஆத்மாக்கும் இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கி காட்ட நம்ம 22க்கு பாத்தீங்கன்னா, ஹே இங்க பாத்தியா இந்த பீஸா பாத்தியா, இது வாசனையை பார்த்தாலே நீ மெய் செலுத்து போயிடுவ அப்படின்ற மாதிரி நம்ம ஜோ சொல்ல, ஆனா இதெல்லாம் கேக்குற நம்பர் 22மே யோ நான் பேசுற லூசனமா, இங்கெல்லாம் வந்து வாசனை டேஸ்ட் சொல்லி எதுவுமே தெரியாது, இவ்வளோ ஏன் உன்னை அடிச்சா கூட உனக்கு வழியே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோவை போட்டு பலார் பலார் அடிக்குது நம்பர் 22. அதுக்கப்புறம் நம்ம ஜோவுமே பல ஹாபிஸை வந்து நம்ம 22 கிட்ட காட்டினாலுமே எப்பா நீ வளர்ந்தது போதும், எனக்கு எதுலுமே வந்து ஸ்பார்க் உண்டாகல அப்படின்ற மாதிரி நம்ம 22 வந்து சொல்லிடுது. ஸோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் அங்க வந்த அந்த டீச்சர் ஜெரி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சாலும் எதுவுமே மாத்த முடியாது, நீங்க பேசாம கிரேட் பியாண்டுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பன் பார்த்து நம்ம 22மே நான் வந்து பிரேக் டான்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ கூட்டிட்டு ஒரு பாக்ஸுக்குள்ள போக இதுக்கு நம்ம ஜோவுமே எதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ற அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அதுக்கு நம்ம 22மே சொல்ல ஆரம்பிக்குது. இது வரைக்கும் யார் யார் எப்படிலாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி அவங்களோட பெருமையை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா உன்னோட வாழ்க்கை மட்டும் தான் ரொம்ப கன்றாவியான கதையா இருக்கு. பட் இருந்தாலுமே நீ அதை போராடி ஜெயிக்கணும்னு சொல்லி நினைக்கிற பாத்தியா, அந்த ஒரு விஷயத்த நடத்தி பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஆசை வந்திருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்பர் 22 சொல்லுது. அதுக்கப்புறம் மனிதர்கள் தங்களை மறந்து சிறப்பான ஒரு விஷயத்துல செயல்படும் போது பொதுவா ஒரு தியான நிலைமைக்கு போவாங்க. ஆக்சுவலா பார்த்தாக்கா அவங்க ஏதோ ஒரு ஜோன்ல இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அது வந்து இங்கதான் நடக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம எதுக்காக தான் நம்ம வாழ்றோம் அப்படின்னு சொல்லி மொத்தமா மறந்து உயிரோட இருந்தும் பிரயோஜனம் இல்லாம ஏதோ ஒரு தேடல்ல தெரியிற அந்த ஆத்மாக்களும் இங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த மாதிரி ஒண்ணு இவங்க ரெண்டு பேரும் துரத்தும் போது கப்பல்ல வர மூன் ரிண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரேட் பிசினஸ்ல ஊறி போன அந்த ஆத்மாவை பிடிச்சி அதை தெளிய வச்சு அவர் அவரோட உடம்புல விட்டதும் ஒரு புது மனுஷனா உணர்ந்து சந்தோஷமா தன்னோட வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கிறாரு. சோ இதை பார்த்து ஜோவுமே நானுமே இதை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்தை வரைஞ்சி அதுக்குள்ள போலாம் சொல்லி பார்த்தாக்கா, ஆனா அது என்னடானா கிரேட் பியாண்ட தாங்க காட்டுது. யோ நீ செத்து போயிட்ட அப்படின்னாக்கா எதுவுமே பண்ண முடியாதுயா, ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி மூன் வைன் சொன்னதும் இதை கேட்கிற ஜோவுமே யோ நான் இன்னும் சாவலையா, நான் நம்புறியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. சரிவா நம்ம கப்பல்ல போலாம் அப்படின்னு சொல்லி இவங்க அங்கிருந்து போகும்போது ஆமா நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்க இவங்க ஒரு ஒருத்தரும் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்ற இடத்த வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பாத்தீங்கன்னா மூன் விண்டுமே நான் வந்து நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு விளம்பரம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இதை கேட்கிற நம்ம ஜோவுமே யோ எனக்கு அது தெரிஞ்ச இடம்தாயா அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த ஜோன்ல இருக்கவங்களும் எதை தேடுறோம் அப்படின்னு சொல்லி தெரியாம சுத்திட்டு இருக்கிற எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒண்ணுதான், சரி அதெல்லாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய வட்டம் போட்டு உன்னோட பாடி கூட உன்னை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு சாங்கை போட்டு நீ தியானம் பண்ணினாக்கா உன்னை வந்து கனெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்பன்னு பார்த்து நம்ம ஜோவுமே ஹாஸ்பிட்டல்ல கோமா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய தன்னோட உடலை வந்து இப்ப நம்ம ஜோ உணர ஆரம்பிச்சதும் சரி ஓகேப்பா நான் போறதுக்கு உண்டான டைம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இவர் கிளம்ப, ஆனா அப்பன்னு பார்த்து மூணு வேண்டுமே இப்ப அதுக்கான நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ வந்து தடுக்க பாப்பாரு. ஆனா ஜோ என்ன பண்ணுவார்னா இல்ல நான் எப்பயே போ அப்படின்னு சொல்லி ஏடா கூடமா என்ன பண்ணுவார்னா தெரியாதனமா அவர் விழுறது மட்டும் இல்லாம நம்ம 22வையும் சேர்த்து இழுத்து விட்டுருவாரு. ஸோ இதனாலேயே இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஜோவோட ஆத்மா வந்து இங்க பிரசன்ட்ல ஜோ மடிமேல இருக்கக்கூடிய அந்த பூனையோட உடம்புல போய் சேர்ந்துற அதே சமயம் நம்ம 22ஓட ஆத்மா வந்து நம்ம ஜோவோட உடம்புல போய் சேர்ந்துருது. அப்பன்னு பார்த்து நம்ம ஜோவுமே அங்க இருக்கவங்க கிட்ட சொன்னதுமே இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம கொடுத்த மாத்திரை மருந்து வந்து இவங்க மூளையை வந்து பாதிச்சிச்சு போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பன்னு பார்த்து பூனை உடம்புக்குள்ள இருக்கிற நம்ம ஜோவுமே ஏய் நீ இப்படி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தேன்னா உன்னை பைத்தியம் சொல்லி முடிவு பண்றாங்க, தயவு செஞ்சு இங்க போலாவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம 22 வந்து நடக்க வைக்கிறாரு. அப்பன்னு பார்த்து நம்ம 22மே மனுஷ ரூபத்துல இருக்கக்கூடிய ஜோவோட உடம்புல இருக்கிறதால கொஞ்சம் நடக்கிறதுக்கு தடுமாறுதுங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே தட்டு தடுமாறி ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில வந்துடுறாங்க. சோ அதுக்கப்புறம் இவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா நிக்காம போயிட்டு இருக்கிற மக்களையும் சுத்தியும் முத்தியும் பரபரப்பா இருக்கக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்த்து ரொம்ப பயந்து போன நம்ம 22 என்ன பண்ணுதுன்னா ஒரு இடத்துல வந்து நர்வஸா உட்காந்துட்டு இருக்கு. அப்பன்னு பார்த்து பூனை உடம்புக்குள்ள இருக்கிற நம்ம ஜோவுமே நீ இது வரைக்கும் பீஸாவை பார்த்திருக்க, ஆனா அதை சாப்பிட்டு ரசிச்சிருக்கியா, இது ஸ்மெல் எப்படி இருக்கும் சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ கிட்ட கொடுத்ததும் அதை சாப்பிட்டு நம்ம 22மே அங்கிருந்து மூன் விண்டை பார்த்து நடந்ததை சொன்னதும் சரி ஓகே பிரச்சனை இல்ல, அந்த பூஜையை வந்து ஈவினிங் மேல பண்ணாதான் இந்த கன்றாவி ஒண்ணு விட்டு போகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து வீட்டுக்கு போகிறதுக்காக கேப் பிடிக்கிறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து அதே கேப்ல வந்த தூரத்தை பார்த்து இவங்க என்ன பண்றாங்கன்னா எதுவுமே பேச முடியாம சைலண்டா இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி ஓகே எப்படா நம்ம சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நம்ம கர்லி கிட்ட இருந்து போன் வர, இதனால இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜோ இதை அட்டன் பண்ண முடியல அப்படின்றதுனால வாய்ஸ் நோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிலா ராபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேனிஸ்ட இவங்க சூஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ நான் உங்களால தான் இவங்களோட ட்ரூப்ல நான் சேர்ந்திருக்கேன், ஸோ ஒரு நல்ல சூட்டை போட்டு ரெடி ஆகி வாங்க, நான் இவங்களை கன்வின்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்திருப்பாரு. இதனால நம்ம ஜோவுமே சரிவா வந்து ரெடி ஆக அப்படின்ற மாதிரி நம்பர் 22 சொல்ல அப்பன்னு பார்த்து ஜோவோட ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து அந்த இடத்துக்கு வர, நான் வந்து ஜாஸ் கிளப்ல இருந்து விலகிக்கலாம்னு சொல்லியிருக்கேன், அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு போறது செம காண்டாகுதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்கிற 22மே யாருமா நீ, அட யாருமா நீ, வாமா வாமா நீ என்னோட ரகமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள கூப்பிட்டுட்டு நம்ம ஜோவை வெளில தொத்தி விட்டுறாரு. ஸ்கூல் மட்டும் கிடையாது, இங்க எல்லாமே வந்து வெறுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு, சோ நீ விலகிக்கிறது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி ஆதரிக்க, சரி ஓகே நான் வந்து ஒரு டியூனை வந்து ரெடி பண்ணேன், அதை வந்து நான் வாசிச்சு காமிக்கிறேன், சோ நான் வாசிச்சு காமிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவங்க அந்த டியூனை வந்து வாசிச்சு காமிக்க இவரோட ஆர்வத்தை பாக்குற நம்ம 22மே உனக்கு இதுல இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அப்புறம் என்னமா உனக்கு தொடர்ந்து நீ இதே பண்ண அப்படின்ற மாதிரி உற்சாகப்படுத்தி சந்தோஷமா பேசி அங்கிருந்து அனுப்பி வச்சிருது. அதுக்கப்புறம் குடிக்கலன்னு சொல்லி வந்த பொண்ணே இப்போ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து ட்ரை பண்ணும்போது நான் எதுக்காக ட்ரை பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம 22 வந்து முடிவெடுக்குது. ஸோ இதன் காரணமாவே நம்ம 22 என்ன பண்ணுதுன்னா ஜோவோட தினசரி வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அந்த ஒரு வாழ்க்கையை வாழலாம் சொல்லி ஆரம்பிக்குது. ஸோ அப்படியே கட் பண்ணாக்கா மேல் லோகத்துல காட்டுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜோவால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி டெரி கண்டுபிடிச்சதால அங்க இருக்க எல்லாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கு. பயபோல இவன் தான் வந்து எல்லாத்தையும் குழப்பிட்டு இருக்கான் போல, இவன் தான் வந்து அந்த கல்பிரேட் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்கிற ஜெரிமே வந்து ஹேய் இவன் தான்ப்பா 22க்கு ஸ்பார்க் உருவாக்குறேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டு காண்டான டெரியுமே வந்து ஓ அப்படியா விஷயம், சரி ஓகே பயபோல இப்ப பூமியில் தானே இருக்கான், அவங்க தான் நான் முடிச்சிடறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா பூமிக்கு வர, ஸோ இதனாலே வந்து யார் கண்ணிலையும் படாம வேலையை முடிச்சிடு அப்படின்னு சொல்லி ஜெரியை அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் கீழே பாத்தீங்கன்னா கோட் சூட் போட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம 22மே எல்லாம் ஓகேப்பா, ஆனா பின் பக்கத்தை கொஞ்சம் தூக்கலா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்கிற நம்ம ஜோமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ உக்கார அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க் பண்ண ட்ரை பண்ணும்போது மண்டியை சரிச்சு விட்டுறாரு. அட யாரா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதாங்க பூனை உடம்புல இருக்கக்கூடிய நம்ம ஜோ வந்து இப்ப ஜோ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம 22ஓட மண்டியை சரிச்சு விட்டுறாரு. அதாவது இவருக்கு இவரே வந்து சரிச்சு விட்டுறாரு. ஸோ இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை சரி பண்ணணும் அப்படின்னாக்கா சலூனுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சலூனுக்கு வர, அட நான் நீ அப்பாயின்மெண்ட் இல்லாம வந்திருக்க, சரி வெயிட் பண்ண அப்படின்ற மாதிரி அங்க இருக்கவங்க சொல்லும் போது அப்பன் பார்த்து திடீர்னு நம்ம ஜோவோட மண்டையை பார்த்து நடுது பரண்டி வச்ச மாதிரி இருக்குது, ஐயோ முதல்ல உனதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே இது எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதுக்கு நம்ம ஜோவுமே ஆனா என்னப்பா நீ தோரத்தையோட பேண்ட்ல வந்து நான் வாசிக்க போறோம்ல அந்த ஒரு குஷியில தெரியாத இப்படி பண்ணிட்டேன்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இதை கேட்கிற அங்க ஒர்க் பண்ற நபருமே வந்து ஏய் சமப்பா அவங்க பேண்ட்ல வாசிக்கிறியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது அப்பன் பார்த்து அங்க பால் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருமே வந்து என்னத்த பண்ணி என்ன பிரயோஜனம் எல்லாம் பிரம்மா தான் போ அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு இந்த நபருமே அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன் நம்ம வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா ஹேர் கட் பண்ணலாம் சொல்லி வரும்போது எனக்கு லாலிபாப் வேணும் அப்படின்ற மாதிரி இவர் கேட்பாரு. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ கிட்ட அந்த லாலிபாப் இவர் கொடுத்ததுமே ஜோ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நம்பர் 22 என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு தெரிஞ்ச எல்லா தத்துவத்தையும் இங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண ஏதோ சாமியார் சொல்ற பாடத்தை கேட்கிற மாதிரி இங்க இருக்க எல்லாருமே வந்து நம்ம ஜோ உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நம்பர் 22 சொல்ற அந்த கதையெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
நீங்க பிறந்ததுக்கு அப்புறமா எதையும் சாதிக்கணும்னு சொல்லி நினைச்சு கடைசியில கிடைச்சதை வச்சு எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வாழ்க்கை வந்துட்டு இருக்கீங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ கேட்க, அதாவது ஜோ உடம்புல இருக்கக்கூடிய நம்ம 22 கேட்க, ஆனா ஆமாப்பா எனக்குமே வந்து வெட்டினரி டாக்டர் ஆகணும்னு சொல்லி தான் ஆசை, ஆனா என்னோட குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு வந்து பார்பர் ஸ்கூல் மட்டும் தான் சீப்பா இருந்துச்சு, ஸோ அதனால தான் வேற வழியே இல்லாம நான் இதை கத்துக்கிட்டு இப்போ ஏதோ கொஞ்சம் நிம்மதியா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த தஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க இருக்க நபர் வந்து சொல்ல, பாரு நான் கூட தூரத்தையோட வாசிப்புல வாசிப்புன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி 22 சொல்லும் போது, யோ நான் பேசுறேன், நீ யார் வேணா பேண்ட்ல வாசிக்கலாம், இதெல்லாம் ஒரு பெருமை கிருமைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பால் சொன்னதும் இதெல்லாம் கேட்கிற பூனை வடிவில் இருக்கக்கூடிய நம்ம ஜோமே, ஏய் நீ அவனெல்லாம் கண்டுக்காத, மத்தவங்களை கலாய்ச்சி தன்னை தானே வந்து பெருமையா காட்டிக்கிறான், இவன்லாம் ஒரு ஆளா இவன் விட்டுத்தள்ள அப்படின்ற மாதிரி ஜோ சொல்ல, அப்பன்னு பார்த்து நம்ம 22மே எனக்கு இப்பதான் புரியுது, அவன் தோல்வியை மறைக்கிறதுக்காக அவன் மத்தவங்களை குறை சொல்லி அவன் பெருமையா காட்டிக்கிறான் அப்படின்ற மாதிரி பங்கமா இவன் சொன்னதுமே இதெல்லாம் கேட்கிற அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பயங்கரமா சிரிச்சிடுறாங்க. ஸோ இதனாலே கோவப்பட்ட பாலுமே அங்கிருந்து போயிடுவாரு. அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறமா இதனால் வரைக்குமே ஜாஸை பத்தி பேசிட்டு இப்போ என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லி நீ கேட்ட பாத்தியா, நல்ல மனுஷன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு தசு பாராட்ட நம்ம ஜோ வந்து நம்ம 22 ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் இப்ப பூமிக்கு வந்த நம்ம டெரியுமே நம்ம ஜோவை ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சதும் 22 கலாய்ச்ச அந்த பாலை வந்து சமாதானப்படுத்தி அனுப்ப இப்ப டெரி பாத்தீங்கன்னா ஜோக்கு போட்ட ஸ்கெட்சில் வந்து பால் வந்து மாட்டிக்கிறாப்ல. ஆனா நீ ஜோ இல்லையா, ஆனா போயா நீ வேற அப்படின்ற மாதிரி நம்ம பால் அனுப்பி வைக்க நம்ம பால் வந்து பயந்துகிட்டு கிடுகிடுத்து உட்காந்துட்டு இருப்பாரு. அப்பன்னு பார்த்து சரி சரி இந்த மாதிரி நடந்துச்சு சொல்லி யார்கிட்ட சொல்லிருக்காத, அப்புறம் பின் விளைவுகள் மோசமா இருக்கும் பாத்துக்க, அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கவர்ல போட்டுருக்க சிப்ஸ் வந்து வாங்கி சாப்பிடாதியா, அப்புறம் மேல வந்து சேர்ந்துருவேன் பாத்து இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போக மறுபடியுமே டெரியை பார்த்து கலரி போறான் நம்ம பால். ஸோ அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் சுத்தி முத்தி இருக்கிற ஒரு சாதாரண விஷயத்தை கூட ரொம்ப ஆச்சரியமா ட்ரை பண்ணி பாக்குற நம்ம 22 இதெல்லாம் பாக்குற நம்ம ஜோமே செம்மையா சந்தோஷப்படுறாரு. அப்பன்னு பார்த்து பறந்து போன தொப்பியை கீழ இருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே குனியும் போது கிழிஞ்சு போன பேண்ட்டை பத்தி கவலைப்படாம ஆனா பேண்ட் இப்பதான் கரெக்டாக அப்படின்ற மாதிரி 22 சொல்ல இதை பார்த்து பதறி போன ஜோமே யோ இது என் மான பிரச்சனையா என்ன பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா கோட் வந்து இடுப்புல கட்டி இப்ப நான் வந்து என்னோட அம்மா தான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சப்வே ஸ்டேஷனுக்கு வர அங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் அற்புதமா பாட்டு பாடிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியான நம்ம ஜோவே கையில இருந்த பண்ண அவர்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா ட்ரெயின்ல ஏற, ஆனா அந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்பீடா போகிறதால அதோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம தடுமாறி பின்னாடி இருக்கக்கூடிய நபர் மேல மோதினதும் அவரோட அதட்டல பார்த்து ரொம்ப பயந்து போன நம்ம 22 ஒரு நாள் போல வாழ்க்கையை சமாளிக்க போராடி ஓஞ்சு போய் வரக்கூடியவங்களோட மனநிலைமை இப்படிதான் இருக்கும். நான் மட்டும் அந்த கான்செப்ட்ல வாசிச்சுட்டேன் அப்படின்னாக்கா என்னோட லைஃபே சேஞ்ச் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட ஷாப்புக்கு வர அப்பன்னு பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே வந்து எப்பா உங்க அம்மா சமகான்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் எங்க அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா உள்ள வந்துட்டு கிழிஞ்சதை காட்டினதுமே, அதாவது அந்த ட்ரெஸ்ஸை காட்டினதுமே, உனக்கு வேலை தச்சிஸ்ல மேன், அப்புறம் என்ன மேன் உனக்கு போய் அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அம்மா சொன்னதுமே எல்லாம் ஓகே தான், பட் நான் ஆசைப்பட்டது செய்யாம நான் செத்து போயிட்டேன் அப்படின்னாக்கா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்ற மாதிரி 22 கேட்க, இதெல்லாம் கேட்டு எதுவுமே பேசாம இவரோட அப்பாவோட சூட்டை வந்து ரெடி பண்ணி தராங்க அவங்களோட அம்மா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து சந்தோஷமா வெளில வந்துட்டு மூன் விண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது இப்போ நம்ம 22க்கு பாத்தீங்கன்னா விரக்தி எல்லாமே போயிட்டு வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் வர இப்போ இந்த ஒரு நாள் சாதாரணமா நடந்த அந்த விஷயத்தை கூட அனுபவிச்ச அந்த பொருளை காட்டி எனக்கு மேல எத்தனையோ பேர் வந்து பாடம் நடத்திருக்காங்க, ஆனா எனக்கு அப்பெல்லாம் புரியல, பட் இப்ப வாழ்ந்து பார்த்தாதான் இதோட அற்புதம் புரியுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம 22 சொல்ல, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மூணு விண்டுமே வந்து தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்ததும் இப்போ என்னால வந்து மேலதான் போயிட்டு ஸ்பார்க் தேட முடியாது, சோ நான் இங்கேயே தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோவோட உடம்ப திருப்பி தரத்துக்கு மனசு இல்லாம நம்ம 22 என்ன பண்ணுதுன்னா ஜோவோட உடம்ப எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுது. இதனாலே வந்து நம்ம ஜோவுமே 22வை துரத்திட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பாத்தீங்கன்னா டெரி இவங்க ரெண்டு பேருக்கும் பொறி வச்சு பிடிச்சிடுது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா நம்ம 22க்கு ஸ்பார்க் உண்டாகி எர்த் பாஸ் வந்தது மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாக்குற ஜெரிஸ் எல்லாமே வந்து ஆச்சரியப்படுத்துங்க. அப்பன்னு பார்த்து என்னடா இது ஸ்பார்க்கா இருக்கே அப்படின்னு சொல்லி எதுவுமே புரியாம நம்ம 22 வந்து பேந்த வந்து முடிச்சிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பாக்குற ஜோவுமே இதுக்கு காரணம் நீ என் உடம்புல இருந்தது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சண்டை போட, சரி சரி வாப்பா கிரேட் பியாண்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி டெரி சொல்ல, ஆனா அப்பன்னு பார்த்து இவரை சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறமா நீங்க 22வை பூமிக்கு அமிச்சதுக்கு அப்புறமா நீங்க போங்க அப்படின்ற மாதிரி ஜெரி சொல்றாங்க. ஆனா அப்பன் பார்த்து ஜோவுமே செமையா காண்டாகி இங்க இருந்து போய் தொலை அப்படின்ற மாதிரி பூமிக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு முன் வருது. ஆனா அப்பன் பார்த்து அடைச்சி போ நீ வேணா இந்த பாஸ் வேணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸை மூஞ்சில அடிச்சுட்டு போயிடுது நம்ம 22. சோ அதுக்கப்புறம் 22க்கு எப்படி நீங்க ஸ்பார்க் வர வச்சீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜோ கிட்ட கேட்கும்போது, நான் வந்து என்னோட உடம்பு மூலமா பூமியை சுத்தி காமிச்சேன், யாருக்கு தெரியும் பியானோ வாசிக்கிறதோ இல்லைன்னா ஆகாயத்தை பாக்குறதோ, சோ மேபி இதுல எது வேணாலுமே ஸ்பார்க் உண்டாக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜோ சொல்ல, ஆனா இதெல்லாம் கேட்கிற ஜெரியுமே வந்து இதெல்லாம் வெறும் காரணங்கள் மட்டும்தான், அங்க போய் உண்டாகுது மட்டும்தான் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போது ஜெரி. ஏதோ ஒண்ணுப்பா என்னோட ஸ்பார்க் வந்து மியூசிக் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ வந்து பூமிக்கு வர எனக்கு எந்த கடமையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எதை தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம அந்த ஒரு ஆத்மாவா மாறிடுது நம்ம 22. சோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஜோ என்ன பண்றாருன்னா தோரத்தையை பார்த்து இந்த மாதிரி என்னோட வாழ்நாள் ஆசை இதுதான், இன்னைக்கு நைட் வந்து நான் வாசிக்கிற வாசிப்புல தான் எனக்கு வந்து சந்தோஷமே இருக்கு, என்னோட ஆத்மா அப்பதான் சாந்தி அடையும் அப்படின்ற மாதிரி தோரத்தி கிட்ட சொல்ல, சோ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து நம்ம ஜோ ஒரு பிரமாதமான பர்ஃபார்மன்ஸை தருவாரு. இவர் பக்காவா பர்ஃபார்ம் பண்ணதால அங்க இருக்க எல்லாருமே வந்து கை தட்டி அப்ளாஸ் பண்ண, சோ இதெல்லாம் பாக்குற ஜோவோட அம்மாவுமே வந்து சந்தோஷப்பட்டு அங்கிருந்து போவாங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அங்க வர தோரத்தையுமே வந்து சிறப்பான சம்பவத்தை வந்து பக்காவா பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி பாராட்ட, சரி ஓகே இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஜோ கேட்டதுமே அப்புறம் என்னப்பா இனிமேல் இதே மாதிரி தான் நீ பர்ஃபார்மன்ஸ் தரணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சோ இதெல்லாம் கேட்கிற ஜோவுமே இத்தனை நாள் வந்து இதை செஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நான் இருந்தேன், ஆனா இப்ப செஞ்சதுக்கு அப்புறமா எதையும் சாதிச்ச மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே எனக்கு வரல அப்படின்ற மாதிரி ஜோ சொல்றாரு. அட என்னையா நீ கடல்ல வாழ்ற குட்டி மீன் வந்து கடலே தேடி போச்சான், அதை பாக்குற பெரிய மீனுமே அட பையன் நாயே நீ ஆல்ரெடி கடல்ல தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அட நான் தண்ணியில தான் இருக்கேன் ஆனா கடலுங்க அப்படின்ற மாதிரி அந்த குட்டி மீன் கேட்டுச்சான். அது மாதிரி தான் இப்ப நீயுமே சரி ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்தை அங்கிருந்து கிளம்புறாங்க. சோ அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி ட்ரெயின்ல வரும்போது எல்லாரோட மனநிலைமையும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு வராரு ஜோ. அப்புறம் வீட்டுல வந்து பார்த்தாக்கா நம்ம 22 வந்து கலெக்ட் பண்ணி வச்ச அந்த திங்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா இவர் இவரோட வாழ்க்கையை நினைச்சு கண் கலங்கிட்டு இருக்கும்போது 22 நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம அன்றாட வாழ்ற வாழ்க்கையை வந்து ஆனந்தமா நம்ம ரசிச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான ஸ்பார்க் வந்து தானா உண்டாகும் அப்படின்னு நினைச்சு வாசிச்சதும் இவர் அப்படியே அந்த இடத்துல இருந்து ஜோனுக்கு போக அங்க பாத்தீங்கன்னா மூன் விண்ட் இவர் பாக்குறாரு. அண்ட் அப்ப கூட பாத்தீங்கன்னா நான் வந்து 22 பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மூன் விண்ட் கிட்ட இவர் கேட்க, அதுக்கு நம்ம மூன் விண்டுமே அது இப்ப திசை தெரியாத ஆத்மாவா வந்து சுத்திட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஜோ கிட்ட சொல்லுவாரு. சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு 22 கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது அது இவங்களோட கப்பலையே கவிழ்த்து விட்டது. இருந்தாலுமே நம்ம ஜோ வந்து 22 துரத்திக்கிட்டு போகும்போது அந்த பாக்ஸ் வழியா வெளியில வந்தாக்கா டெரி பண்ண சாதனைக்கு அவார்டு கொடுக்கும்போது அந்த ஸ்கிரீனை கிழிச்சு வெளியில வந்த திசை தெரியாம ஓடி போய் பூமிக்கு போற இடத்துல வந்து நிக்க, இப்ப நீ பூமியில வாழ்றதுக்கு தயாரா இருக்க அப்படின்னு சொல்லி அதோட பேட்சை நம்ம ஜோ வந்து திருப்பி தராரு. ஆனா அப்பன்னு பார்த்து அவரே முழுங்கிடுது இந்த 22. இப்ப உள்ள பாத்தீங்கன்னா அது அதோட மனக்குமுறலை தாண்டி இப்ப ஜோ சொன்ன வார்த்தைகளால பாதிக்கப்பட்டதை புரிஞ்சு நம்ம 22 சேகரிச்ச அந்த பொருட்களை காட்டினதும் இப்ப பாத்தீங்கன்னா அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த பொருளை கையில வச்சதுக்கு அப்புறமா 22 ஃபீல் பண்ண அந்த தருணங்களை நினைச்சு பார்க்க உன்னோட ஸ்பார்க்கை நீ உணரணும்னு சொல்லி தேவையில்லை, நீ எதை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறியோ அதை நீ சிறப்பா செஞ்சு பழகு. சோ அதுவே வந்து உன்னோட ஸ்பார்க்கா மாறிடும். நீ வாழணும்னு சொல்லி நினைக்கும் போதே உனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஸ்பார்க் வந்து உங்ககிட்ட வந்துச்சு, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புனதும் ஹப்பன் பார்த்து சரி ஓகேப்பா நீ ரொம்ப பயப்படுற, என்னால உன்னை எவ்வளவு தூரம் கூட்டிட்டு போக முடியுமா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோ என்ன பண்றாருன்னா நம்ம 22வை கைப்பிடிச்சி பூமி கிட்ட கூட்டிட்டு வரும்போது ஹப்பன் பார்த்து திடீர்னு இனிமே நீ உன்னோட பயணத்தை நீயே தொடங்க அப்படின்ற மாதிரி நம்ம 22ஓட கையை விட்டுறாரு நம்ம ஜோ. சோ அப்படியே கட் பண்ணாக்கா அங்கிருந்து கிரேட் பியாண்டுக்கு சந்தோஷமா வர நம்ம ஜோவை அங்க வர நம்ம ஜெரி இந்த மாதிரி எங்களோட வேலை வந்து மத்தவங்கள ஊக்க வைக்கிறது மட்டும்தான், ஆனா இப்ப நீங்க என்னடான்னா எங்களையே ஃபீல் பண்ண வச்சிட்டீங்க, இதனாலே நாங்க உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோவை பூமிக்கு அனுப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டெரி வந்து கணக்கு பார்க்கும்போது இன்னொரு ஜெரி அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த லிஸ்டெல்லாம் வந்து கிறிஸ் கிராஸா மாத்தி வச்சு சரி பண்ணிடுது. சோ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இப்ப நம்ம ஜோவுமே இனிமே நான் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ரொம்ப ரசிச்சு வாழ போறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த நம்ம ஜோ மறுபடியுமே பூமியில காலடி எடுத்து வைக்கிறாரு. சோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.